Hello friends, welcome to Priya Meeriyam T N P S C channel. நாம் இன்னைக்கு நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் எக்ஸாமோட மேக்ஸ் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க, இந்த கொஷின்ஸ்லாம் எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
The ratio of two numbers is three is to four and H C F is four. The L C M is இரண்டு எண்களின் விகிதம் three is to four. மேலும் அதன் மீப்போவா மதிப்பு நான்கு எனில் அவைகளின் மீசிமா என்ன? இந்த மாதிரி ரேஷியோ கொடுத்துட்டு எல்சிஎம்ஓ ஹெச்சிஎஃப்ஓ கேட்டாங்கன்னா நமக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. First number into second number equal to L C M into H C F. L C Mன்றது மீசிமா, H C Fன்றது மீப்போவா. இப்போ நமக்கு நம்பர் கொடுக்கல, ரேஷியோவா கொடுத்துருக்காங்க. Three is to four. L C M கொடுத்துருக்காங்களா? இல்ல, அதுதான் கேட்டிருக்காங்க. H C F கொடுத்துருக்காங்க ஃபோர். எப்பவுமே இந்த ஹெச்சிஎஃப்ன்றது இந்த ரெண்டு நம்பருக்குள்ளேயோட காமனான நம்பர் தான் இந்த H C F. இப்போ நம்மளுக்கு ரேஷியோ கொடுத்துருக்காங்கல்ல, இதை வந்து இந்த L C F H C F ஓட மல்டிப்ளை பண்ணிக்கலாம். Three into four, four into four. இப்படி பண்ணும்போது நமக்கு அந்த ரெண்டு நம்பரும் கிடைச்சிடும். டுவெல், சிக்ஸ்டீன். இதுதான் அந்த ரெண்டு நம்பர். இதோட ரேஷியோ தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த டுவெல்லுக்கும் சிக்ஸ்டீனுக்கும் எல்சிஎம் எடுக்கணும். ஃபோர் டேபிள் எடுத்துக்கலாம். அடுத்து த்ரீ ஒன் ஒன் முடிகிற வரைக்கும் நம்ம எல்சிஎம் எடுக்கணும். இப்போ இந்த நம்பர்ஸ் எல்லாமே நம்ம மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா அதான் L C M. Four into three into four, twelve, twelve fours are forty eight. So option A தான் இதுக்கு ஆன்சர். இதுக்கு இன்னொரு ஷார்ட்கட்டும் இருக்கு. டைரக்டா இந்த மாதிரி ரேஷியோ கொடுத்துட்டு ஒரு ஹெச்சிஎஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த மூணு வேல்யூவும் டைரக்டா மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. மல்டிப்ளை பண்ணாலும் நமக்கு அதே ஃபார்ட்டி எயிட் தான் வரும். அதுதான் எல்சிஎம்.
இது போல் மேலும் tnpsc எக்ஸாம்ஸோட இம்பார்ட்டன்ட் tips அண்ட் நோட்ஸ் தெரிஞ்சுக்க நாம Priya Meeriyam சேனலை Subscribe செய்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. Thank you.